الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ولا عدوان إلا على الظالمين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم أصلح لنا ديننا التي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليه معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக ஷிர்கு மற்றும் இணை வைத்தலுடைய அடையாளங்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய நான்கு விதிகள் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை நாம் பார்த்து படித்துக் கொண்டு வருகின்றோம், பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த புத்தகத்திலிருந்து இன்று நாம் பார்க்கக்கூடியது மூன்றாவது விதிகள். கண்ணியத்துக்குரியவர்களே, முதல் விதியை பற்றி நாம் பார்த்தோம். இந்த புத்தகத்தில் முன்னுரை நாம் பார்க்கும் பொழுது முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு இன்பமான சுகமான வாழ்க்கையின் அளவுகோலை கூறினார்கள். எவருடைய வாழ்க்கையில் மூன்று தன்மைகள் இருக்குமோ அவனுக்கு சுகமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை கிடைத்துவிட்டது என்று. அது முதலில் சொல்லப்பட்டது முன்னுரையில், இத அஸ்னபஸ்தக்ஃபர், பாவம் செய்தான் என்றால் உடனடியாக பாவம் தேடக்கூடியவன். இந்த தன்மை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றதென்றால் பாவம் நாம் செய்த உடனே பாவம் மன்னிப்பு தேடக்கூடிய அந்த பக்குவம் வருகின்றது, அந்த உணர்வு நாம் உணர்கின்றோம் என்றால் இது சிறந்த வாழ்க்கையின் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. இரண்டாவது, அல்லாஹு தஆலா நமக்கு அருள்கொடையை கொடுத்திருக்கின்றான், அதை பெற்றுக்கொண்டு நன்றி செலுத்தக்கூடிய பக்குவம் நமக்கு ஏற்படுகிறது என்றால் அதுவும் நல்ல வாழ்க்கை மற்றும் சிறப்பான வாழ்க்கையின் அடையாளமாக இருக்கின்றது. அல்லாஹ் கொடுத்த அருள்கொடை அது நம்முடைய உயிராக இருக்கட்டும், நம்முடைய உடலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த விஷயத்தை கொடுத்த அல்லாஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பக்குவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றது என்றால் இது இரண்டாவது அடையாளம் நம்முடைய சுகமான வாழ்க்கையின். மூன்றாவது, அல்லாஹு தஆலா நம்மை சோதித்தான் என்றால், இதோ தரப்பில் நம்மை சோதித்தான், அது நம்முடைய ஈமானை சோதிப்பதாக இருக்கட்டும், அது நம்முடைய சில விஷயங்களை அல்லாஹு தஆலா பறித்து சோதிப்பான், சில விஷயங்களை அல்லாஹு தஆலா கொடுத்து சோதிப்பான். இப்ப இந்த சோதனையில் பொறுமையுடன் இருப்பதும் உறுதியுடன் இருப்பதும் இதுவும் ஒரு இன்பமான வாழ்க்கையின் அடையாளம் என்று பார்க்கும். இந்த மூன்று விஷயங்கள், இதா ஓத்திய ஷக்கர், கொடுக்கப்பட்டதென்றால் நன்றி செலுத்தக்கூடிய பக்குவமும், வைதா துலிய சபர், பொறுமை அவனுக்கு பறிக்கப்பட்டதென்றால், சோதனை வந்தது என்றால் அதில் பொறுமையாக இருப்பதும், பாவம் செய்துவிட்டென்றால் பாவ மன்னிப்பு தேடுவது, இதுதான் உமூரு ஹயாத்து சஆதா என்று சொல்லக்கூடிய இன்பமான வாழ்க்கையின் அடையாளம் பார்த்தோம். அதற்கு பிறகு ஷேக் முஹம்மது பின் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் முதல் விதியை கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடம் அனுப்பப்படும் பொழுது எந்த மக்களுக்கு அனுப்பப்பட்டார்களோ அந்த குறிப்பாக மக்காவுடைய இருந்த காஃபிர்களும் இறை நிராகரிப்பவர்களும் இணை வைக்கக்கூடியவர்களும் இவர்கள் எல்லாத்தையும் வணங்கி கொண்டிருந்தார்கள். சிலைகளையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள், சிற்பங்களையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள், கல்லுகளையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள், ஒட்டுமொத்தமாக வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இவர்களிடம் கேட்கப்பட்டால் அல்லாஹு தஆலா இந்த படைத்த பிரபஞ்சத்தை படைத்தவன் யார், இந்த உலகத்தையும் பூமியையும் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடமே கேட்கப்பட்டால், இணை வைக்கக்கூடியவர்களிடமும் நிராகரிப்பாளர்களிடம் கேட்கப்பட்டால் அவர்கள் கூறுவார்கள் அல்லாஹ் என்று. ஆனால் அதற்கு பிறகும் அவர்கள் இஸ்லாத்தில் முஸ்லிம்களாக இல்லை. அப்போ முதல் விதியில் நாம் அறிந்தோம், ஒரு மனிதன் அல்லாஹ் படைத்தவன், பரிபாலிக்கக்கூடியவன், ஆட்சி அதிபதி அவனுக்கு தான் உரியது என்று நம்பினால் இது போதுமானதாக ஆகாது இஸ்லாத்தில் வாழ்வதற்காக. ஆக அவன் தன்னுடைய அனைத்து வணக்க வழிபாட்டையும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே கலப்பற்றதாக சமர்ப்பிக்க வேண்டும். இரண்டாவது நாம் பார்த்தோம், அவர்களிடம் கேட்கப்பட்டால் ஏன் நீங்கள் வணங்குகின்றீர்கள்? சரி, நீங்கள் அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பரிபாலிக்கின்றான், பரிபக்குவப்படுத்துகின்றான் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள், நீங்களே சொல்கின்றீர்கள், ஏன் இந்த சிலைகளையும் சிற்பங்களையும் வணங்குகின்றீர்கள் என்று கேட்கப்பட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இரண்டாவது விதி. அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? நாம் இவர்களை வணங்கவில்லை, ஒரு பரிந்துரையாக ஒரு தரகராக தான் நாம் வைக்கின்றோம். ஏனென்றால் நாம் பாவிகளாக இருக்கின்றோம், இவர் நல்லோர்கள் சென்று விட்டார்கள், இவர்கள் மூலமாக நாம் நம்முடைய தேவைகளை வைத்தோம் என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று ஒரு காரணத்தை வைத்தார்கள். ஆக இரண்டாவது விதியில் நாம் பார்த்தோம், இரண்டு பரிந்துரை என்பது இரண்டு விதமான பரிந்துரை. ஒன்று அங்கீகரிக்கப்பட்ட பரிந்துரை, அல்லாஹு தாலா யாருக்கு விரும்புகின்றானோ யாரை பொருந்தி கொண்டானோ அவனுக்கு தான் அந்த பரிந்துரை கொடுப்பான்.
இரண்டாவது நிராகரிக்கப்பட்ட பரிந்துரை அது என்ன? அல்லாஹ்வா செய்யக்கூடிய செயல் அல்லது கொடுக்கக்கூடிய விஷயம் அல்லாஹ்வால் தான் செய்ய முடியும், வேற யாராலும் செய்ய முடியாது. மனிதனால, மலக்குகள் மூலமாக, நபிமார்கள் யாரையும் இதை செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் மட்டும்தான் அதை செய்யக்கூடியவன். அப்படிப்பட்ட வேளையில் பரிந்துரை தேடுவது என்பது தடுக்கப்பட்டது என்ற விஷயங்களை நாம் பார்ப்போம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மூன்றாவது விதி. ஆக இரண்டாவது விதியில் நாம் அறிந்து கொண்டோம், சிலை வணங்குவதும் அல்லது இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் பரிந்துரைக்காக நான் செய்கின்றேன், தரகர் தான் செய்கின்றேன் என்று சொல்வதும் இதுவும் ஒரு ஷிர்கில் இருக்கும். நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ தரகாக்கள் செல்கின்றார்கள், கொடியை ஜெண்டாவை எடுத்துக்கொண்டு இதுதான் சொல்கின்றார்கள், நாம் இவர்களை வணங்கவில்லை, இவர்கள் மூலமாக பரிந்துரை செய்கின்றோம். ஆனால் இதுவும் இணை வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இதுவும் இந்த விஷயத்தை செய்ததனால் இவர்கள் இஸ்லாத்தில் வரவில்லை. மூன்றாவது விஷயம், மூன்றாவது விதியை இங்கு சொல்லப்பட்டது. قال محمد بن سليمان التميمي رحمه الله: المتن القاعدة الثالثة أن النبي صلى الله عليه وسلم ظاهر على أناس متفرقين في عبادتهم. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மத்தியில், எப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் வந்தார்கள் என்றால், பலதரப்பட்ட வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்ட மக்களின் மத்தியில் தான் வந்தார்கள். அந்த மக்களில் சிலர் மின்ஹும் அபுதுல் மலாயிகா, வானவர்களை மலக்குமார்களை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஜிப்ரீலை வணங்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், மீகாயிலை வணங்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இப்படி என்ற சிலர் வானவர்களை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வமின்ஹும் அபுதுல் அம்பியா வஸ்ஸாலிஹீன், சிலர் அம்பியாக்களையும் நல்லோர்களையும் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வமின்ஹும் அபுதுல் அஷ்ஜார வல் அஹ்ஜார், சிலர் மரங்களையும் கற்களையும் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வமின்ஹும் அபுது ஷம்ஸ வல் கமர், சிலர் அந்த மக்களில் சூரியனையும் சந்திரனையும் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகாத்தலஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யுஃபர்ரிக் பைனஹும், இவர்கள் ஒட்டுமொத்த இவர்கள் இருக்க இந்த இணை வைக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் கொண்டார்கள். இதில் எந்த ஒரு பிரிவினை செய்யவில்லை, பிரித்து பார்க்கவில்லை. ஒட்டுமொத்தமாக அது நபிமார்களை வணங்கினாலும் சரி, கற்களை வணங்கினாலும் சரி, வானவர்களை வணங்கினாலும் சரி, சூரியன் மற்றும் சந்திரனை வணங்கினாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே ஷிர்கு தான் என்று தான் கூறினார்களே தவிர நபிமார்களை வணங்குவதற்காக இவர் ஷிர்கு செய்யவில்லை என்று சொல்லவில்லை.
ஆக இவர்கள் எந்த தரப்பில் ஷிர்கு செய்தாலும் இணை வைத்தல் செய்தாலும் அல்லாஹ்வுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய இபாதத்தை மற்றவர்களுக்கு செய்தால் இது அனைத்துமே இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் வந்துவிடும். இந்த இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடியவர் முஸ்லீமாக இருக்க மாட்டார். இந்த விஷயங்கள் நாம் ஏன் அறிகின்றோம் கண்ணியத்துக்குரியவர்களே? இந்த ஷிர்க் மற்றும் இணை வைக்கக்கூடிய இந்த சிக்கலிலிருந்து நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் இந்த விஷயத்தை அறிவிக்கின்றோம். ஏனென்றால் ஒரு தீங்கையிலிருந்து நாம் விலக வேண்டும் என்றால் அதை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும், அதனுடைய கல்வி நம்மிடம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதிலிருந்து விலக முடியும். ஆக மூன்றாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து இந்த இணை வைக்கக்கூடியவர்களை இங்கு பிரிவினையாக பிரித்து பார்க்கவில்லை. ஒட்டுமொத்தமாகவே தான் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு எதிராக போர் மேற்கொண்டார்கள். இதற்கு ஆதாரம் என்ன? சூரத்துல் அன்ஃபாலுடைய 39வது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வகாத்திலுஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன் வ யகூன அத்-தீனு குல்லுஹு லில்லாஹ். அவர்களுக்கு எதிராக போரிடுங்கள் எதுவரை குழப்பங்கள் முழுமையாக முடியாதோ, பூமியில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எதுவரை முழுமையாக முடியாதோ அதற்கு நீங்கள் அதுவரை நீங்கள் போரிடுங்கள். வயகூன அத்-தீனு குல்லுஹு லில்லாஹ், ஒட்டுமொத்தமாக மார்க்கம் மற்றும் வணக்க வழிபாடு அனைத்துமே அல்லாஹுக்கு சமர்ப்பிக்கும் வரை என்று இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடப்பட்டுள்ளது. அதே போல சூரியனையும் சந்திரனையும் வணங்கக்கூடியவர்களுடைய ஆதாரங்கள் பார்க்கும் பொழுது சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்துடைய 37வது ஆயத்தில் சொல்லப்பட்டது, ஒமின் ஆயாத்திஹில் லைலு வன்னஹாரு வஷ்ஷம்சு வல் கமர். அவனுடைய அத்தாட்சிகளில் இரவும் பகலும் சூரியனும் சந்திரனும். லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர். ஆக சூரியனையும் நீங்கள் வணங்காதீர்கள், சந்திரனையும் நீங்கள் வணங்காதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹில்லதி ஹலகஹுன், இது அனைத்தையும் படைத்த ரப்பை அல்லாஹை நீங்கள் வணங்குங்கள். இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன், நீங்கள் உண்மையாளரே இபாதத் செய்யக்கூடியவர்கள், வணக்க வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்குமேயானால். ஆக அந்த மத்தியில் சூரியனை வணங்கக்கூடியவர்களும் சந்திரனை வணங்கக்கூடியவர்களும் இருந்தார்கள். அதே போல வானவர்களை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வலா யஅமுரக்கும் அன் தத்தகிதுல் மலாயிகத வன் நபியின அர்பாபா, சூரா ஆல இம்ரானுடைய 80வது ஆயத்திலும் சொல்லப்பட்டது. அவர்கள் உங்களுக்கு கட்டளையிட வேண்டாம் வானவர்களையும் நபிமார்களையும் ரப்பாக ஆக்கிக் கொள்வதற்கு. அதே போல அம்பியாக்களை வணங்கக்கூடிய ஆயத்தை பார்க்கும் பொழுது சூரத்துல் மாயிதாவுடைய 116வது ஆயத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்லப்பட்டது. நாம் பார்க்கின்றோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபியாக இருந்தார். ஆனால் அவரை அல்லாஹுடைய புதல்வர் என்று சொல்லி வணங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
அல்லாஹு தஆலா மறுமை நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாமையும் அவருடைய தாயார் மரியம் ரலியல்லாஹு அன்ஹாவையும் அவர்கள் அல்லாஹு தஆலா கேள்வி கேட்பான். வஇத் கால அல்லாஹ் யா ஈசா இப்ன மரியம் அஅன்த குல்த லின்னாஸி இத்தகிதூனி வ உம்மி இலாஹைனி மின் தூனில்லாஹ். ஈசா இப்னு மரியமே, நீ மக்களுக்கு நீ கட்டளையிட்டாயா என்னை விட்டு என்னையும் என்னுடைய தாயாரையும் அல்லாஹ்வை தவிர இரண்டு கடவுளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் கட்டளையிட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறுவார்கள், இன் குல்துஹு ஃபகத் அலிம்த, ரப்பே இந்த துணிச்சல் எனக்கு இல்லை, நான் சொல்லியிருந்தாலும் நீ அறிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றாய், அனைத்து விஷயம் நீ அறியக்கூடியவனாக. தஅலமு மா ஃபி நஃப்ஸி வலா அஅலமு மா ஃபி நஃப்ஸிக், என்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணத்தையும் நீ அறியக்கூடியவன், உன்னுடைய விஷயத்தில் எனக்கு எந்த ஒரு இல்மும் கிடையாது, உன்னுடைய மனசு உன்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய விஷயத்தை நான் அறியக்கூடியவனா இல்லை என்று அவர்கள் தன்னுடைய உண்மையான நிலையை தெரியப்படுத்தினார்கள். அதே போல நல்லோர்களை இபாதத் செய்யக்கூடியவர்கள் சூரத்துல் இஸ்ராவுடைய 54வது 57வது ஆயத்தில் சொல்லப்பட்டது, உலாய்கல்லதீன யதுஊன், யாரை இவர்கள் வணங்குகின்றார்களோ வழிபடுகின்றார்களோ இவர்களே என்ன செய்கின்றார்கள், நல்லோர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. உலாய்கல்லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வஸீலா, யாரை இவர்கள் அழைக்கின்றார்களோ வணங்குகின்றார்களோ இவர்களே அல்லாஹு தஆலாவுடைய பரிந்துரையும் அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் பெறுவதற்காக இவர்கள் தேடுகின்றார்கள், இவர்கள் முன்முறமாக இருக்கின்றார்கள். ஐயுஹும் அக்ரபு வயர்ஜூன ரஹ்மத, அவர்கள் முயற்சி செய்வதில் நம்மில் யார் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகமாக அடைய முடியும் என்று நல்லோர்களே அவர்கள் போட்டி போட்டுக் கொள்கின்றார்கள். வயர்ஜூன ரஹ்மத, அவனுடைய அருளை அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். வயகாஃபூன அஸாப, அவனுடைய தண்டனை கொண்டு தண்டனை பற்றி அவர்கள் அஞ்சுகின்றார்கள், பயப்படுகின்றார்கள். இன்ன அஸாப ரப்பிக கான மஹ்தூரா, நிச்சயமாக உன்னுடைய இரட்சகனுடைய தண்டனை என்பது மிக கடினமானதும் மிக மோசமானதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஆயத்திலும் யாரை நல்லோர்களை இவர்கள் வணங்குகின்றார்களே இவர்களே அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெறுவதற்காகவும் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து பயந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்றால் இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. அதற்கு பிறகு சிலைகளையும் கற்களையும் வணங்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹு தஆலா சூரத்து நஜமுடைய 19 மற்றும் 20வது ஆயத்தில் சொல்லப்பட்ட அஃபரஅய்துமுல் லாத வல் உஸ்ஸா வ மனாத ஸாலிஸத்தல் உக்ரா, என்ன நீங்கள் லாத் மற்றும் உஸ்ஸா மற்றும் மனாத் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சிலைகளை பற்றி நீங்கள் பார்த்தீர்களா? இவர்களை கொண்டு இதை வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டது. ஆக இந்த அனைத்து விஷயத்தையும் இந்த நான்கு சூரியனையும் சந்திரனையும் வணங்கக்கூடியவர்களும் இருந்தார்கள், வானவர்களையும் வணங்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், நல்லோர்களையும் வணங்கக்கூடியவர் இருந்தார்கள், அம்பியாக்களையும் வணங்கக்கூடியவர் இருந்தார்கள், கற்களையும் செடிகளையும் மரங்களையும் வணங்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் வணங்கக்கூடிய விஷயம், செய்யக்கூடிய விஷயம் இணை வைத்தல், அது ஒன்றாக இருக்கும். அது யாருக்கு செய்தாலும் இங்கு இணை வைத்தல் என்பது ஒன்றுதான். ஆக இந்த ஆதாரங்களை கூறிவிட்டு ஷேக் முஹம்மது இப்னு சுலைமான் அத்-தமீமி ரஹிமஹுல்லாஹ் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றார்கள். இஸ்லாத்தை தழுவிய புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு போருக்கு சென்று இருக்கின்றார்கள். போருக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு சம்பவத்தை இங்கு அபு வாக்கித் அல்-லைசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஹரஜ்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா ஹுனைன், ஹுனைன் என்று சொல்லக்கூடிய போருக்கு நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நாம் கிளம்பினோம். அந்த நேரத்தில் நாம் ஹுதஸாஉ அஹ்தின் பில் குஃப்ர், இப்பொழுதுதான் இஸ்லாத்தை கொண்டவர், குஃப்ர்ல இருந்து இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் இருந்து நிராகரிக்கக்கூடிய விஷயத்தில் இருந்து இப்பொழுதுதான் நாம் இஸ்லாத்தை கொண்டோம். அப்போ அங்கு அதிகமான இல்மு கிடையாது, அறிவு அவங்களுக்கு கிடையாம இல்லாம இருந்தது. வலில் முஷ்ரிகீன சித்ரத்துன், முஷ்ரிகீன்களுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுக்கு என்று ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தை அவர்கள் பரக்கத்தான ஒரு மரமாக ஏற்றுக்கொள்வார்கள். போரிடுவதற்கு முன்னால் தன்னுடைய வாள்களை, தன்னுடைய ஆயுதங்களை அந்த மரத்தின் மேல் தொங்கவிட்டு அங்கிருந்து பரக்கத்தையும் அபிவிருத்தியும் தேடுவார்கள். இப்படிதான் இவருடைய நிலைமை இருந்தது இணை வைக்கக்கூடியவர்கள். அப்போ நாமும் என்ன செய்தோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இஜ்அல் லனா தாத்து அன்வாத்தின் கமா லஹும் தாத்து அன்வாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே எப்படி இணை வைக்கக்கூடியவர்களுக்கு இப்படி அவர்களுக்கு ஒரு மரம் என்று இருக்கின்றதோ அதை கொண்டு ஒரு பரிந்துரையோ அல்லது பரக்கத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அதை முன்னாடி வைத்துவிட்டு ஆயுதங்களை திரும்பவும் அதை போருக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கின்ற அதே போல் எங்களுக்கு ஒரு மரத்தை நீங்கள் ஆக்கிக்கொள்ளுங்கள், எங்களுக்கும் ஒரு இடத்தை நீங்கள் குறிப்பிடுங்கள், நாமல் அப்படி வச்சு ஏற்றுக்கொள்கின்றோம். இங்கே ஏன் சொல்லப்படுகின்றது? அங்க முன்கூட்டி காரணத்தை கூறிவிட்டு இப்போதான் நம்ம இஸ்லாத்தை கொண்டு வந்தோம், முழுமையான ஒரு விஷயம் தெரியல. ஆக இந்த விஷயத்தை நாம் கூறும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கோபப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை மஆதல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, நீங்கள் சொன்ன வார்த்தை இதே போலதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளும் பனி இஸ்ராயேலியர்களும் இதை கூறினார்கள். என்ன கூறினார்கள்? எப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிமைத்தனத்திலிருந்து இவர்களை வெளியேற்றினார்களோ, எப்பொழுது இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, எப்பொழுது இவர்களை மாற்று கன்றுடைய வணக்க வழிபாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ, அந்த நேரத்தில் என்ன கூறப்பட்டது? இவர் இஜ்அலனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா, இவர்களுக்கு என்ன சிலை கடவுள்கள் எத்தனையோ கடவுள்கள் இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு கடவுளை நீங்க செஞ்சு கொடுங்க, ஒரு சிலை, எங்களுக்கு ஒரு சிலையை நீங்க கொடுங்க என்று மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பனி இஸ்ராயல்கள் சொல்லும் பொழுது அங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகவும் வேதனைப்பட்டார். இவ்வளோ முயற்சி செய்து இவ்வளோ அவர்களுக்கு எல்லாத்தையும் புரிய வைத்து திரும்பவும் அவருடைய அந்த பழைய விஷயம் இருக்கின்றது என்று ரொம்ப கவலைப்பட்டு அவர்கள் மிக மன சங்கடத்தில் ஏற்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை கூறிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் மூசா அலைஹிஸ்ஸலாமை எவ்வளவு சிரமத்தை ஏற்படுத்தினார்கள், நீங்கள் கூறக்கூடிய வார்த்தை எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் கூறினார்களோ அதே தான் நீங்களும் கூறுகின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். அப்போ அன்புக்குரியவர்களே, இந்த அனைத்து விஷயத்தையும் இந்த மூன்றாவது விதியில் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட இணை வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடு, அல்லாஹ்வை தாலாவும் கூட செய்யக்கூடிய வணக்க வழிபாடு, இது அனைத்துமே ஷிர்காக இருக்கும். ஒருவன் முஸ்லிம் என்று தன்னை கூறிவிட்டு இந்த அனைத்து விஷயத்தையும் செய்கின்றான் என்றால் அவன் முஸ்லிம் கிடையாது. அது பரிந்துரைக்காக தான் நான் என்ன செய்கின்றேன், நான் செல்கின்றேன் என்று இருந்தாலும் சரியே, அதே போல இந்த அனைத்து விஷயங்களை நல்லோர்களை நான் வணங்குகின்றோம், நல்லோர்களிடம்தான் நான் கேட்கின்றோம் என்று சொன்னாலும் சரியே, அது இணை வைத்தல் தான். இது தௌஹீதை முட்டுமுட்டமாக அழித்துவிடும். ஏனென்றால் நெருப்பும் பஞ்சும் நெருப்பும் வந்து ஒரு இடத்தில் இருக்காது. இந்த ரெண்டுமே வந்து இந்த நெருப்பு பஞ்சு எரிக்கும். அதே போலதான் அன்புக்குரியவர்களே, தௌஹீது மற்றும் ஷிர்க் என்பது இரண்டும் ஒரு இதற்கு இது முரணானது, எதிர்மறையாக இருக்கின்றது. ஆக இணை வைத்தல் என்பது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கட்டும், எந்த வகையில் இணை வைத்தாலும் சரி, அது இணை வைத்தல் தான். அல்லாஹு தஆலா இணை வைத்தவர்களை அவர் விரும்புவதில்லை. அல்லாஹு தஆலா இணை வைக்கக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா விரும்புவதில்லை. எப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கட்டும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், இணை வைத்தலை தவிர. ஒரு மனிதன் இணை வைத்து விட்டு இறந்து விட்டான் என்றால் அவனுக்கு நரகம் என்பது கடமை வாஜிபாகி விடுகின்றது, சொர்க்கம் ஹராமாக்கப்படுகின்றது. எதுவரை சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா இணை வைத்தக்கூடிய நிலைமையை சொல்லும் பொழுது ஒட்டகம் எதுவரை ஊசியுடைய அந்த நூலில் போடக்கூடிய அந்த
காது முனை.
காது முனையில் எதுவரை ஒட்டகம் செல்லாதோ அதுவரை அவன் அந்த சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான் இணை வைக்கக்கூடியவர்களை பற்றி. அப்போ இணை வைத்தல் என்பது மிக மோசமான ஒரு கொடிய ஒரு நோயாக இருக்கின்றது. இதிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த ஹதீஸில் இந்த ஆயத்தில் லாத், உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய சிலைகளை பற்றி இங்கு சொல்லப்பட்டது. லாத் என்பது ஒரு நல்லோராக இருந்தார். இவருடைய வேலை என்னவாக இருந்தது? ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களுக்கு சத்துமாவை செய்து கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அந்த காலத்தில் வெளியிருந்து வரக்கூடிய எல்லாம் அங்கு இருக்கக்கூடியவர்கள் தான் ஏற்பாடு செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய வேலையை என்ன, வரக்கூடியவர்களுக்கு கண்ணியப்படுத்துவதும் பரிமாறுவதும், ஆக சத்துமாவை அவர்கள் செய்து செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்கு சவீக் என்று சொல்லப்படும் அரபி வார்த்தை. இவர் இறந்த பிறகு இவர் எங்கே இறந்தாரோ அங்கே அவருக்கு அடக்கம் செய்யப்பட்டு அங்கு ஒரு கபரு ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகுதான் அவருடைய ஒரு சிலையாக ஆக்கி லாத் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வணங்க ஆரம்பித்தார். அதான் அல்லாஹ் தஆலா லாத் மற்றும் உஸ்ஸா, மனாத் என்ற மூன்று சிலைகள், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு மக்களுக்கு அல்லாஹு தஆலா இங்கே கூறுகின்றார். ஆக இந்த மூன்றாவது விஷயத்தில் நாம் பார்த்தது, எப்படிப்பட்ட இணை வைக்கலாக இருக்கட்டும், அது நபிமார்களை கொண்டு இணை வைக்க, நபிமார்களுடைய விஷயத்தில் இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், கற்களாக இருக்கட்டும், இரண்டும் ஒன்றுதான். அது நிற்க வைத்து வணங்கினாலும் அது ஷிர்கு தான், அதே போல படுக்க வைத்து வணங்கினாலும் அதுவும் ஷிர்கு தான் இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். ஆக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தௌஹீதை ஏற்றுக்கொண்டு நான் தர்காவுக்கு செல்கின்றேன், நான் கொடி ஜெண்டாவுக்கு முன்னால் நின்று என்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை என்ன தேடுகின்றேன் என்று இருக்கும் பொழுது, நோய் மற்றும் மற்ற விஷயங்கள் நான் தேடுகும் பொழுது இது அனைத்துமே ஷிர்கு தான் இருக்கும். இப்படி செய்யக்கூடியவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான், அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான். ஆக இந்த விஷயத்தை நாம் படித்து இதை உணர்ந்து இந்த இருக்கக்கூடிய விஷயத்தினை நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்காக தான் இந்த விஷயங்கள் படிக்கப்படுகின்றது. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்யக்கூடிய அனைத்து இணை வைக்கக்கூடியவர்களையும் ஒரே கண்ணால் ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்த்தார்கள். அனைவரும் இணை வைக்கக்கூடியவர்கள். அது ஈசா அலைஹிஸ்ஸலாமை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சரி, வானவர்களை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சரி, நல்லோர்களை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சரி, அனைத்துமே கற்களை வணங்கக்கூடியவர்கள் அனைத்துமே ஒன்றுதான். ஆக மூன்றாவது விஷயத்தில் நாம் பார்த்தது இந்த இணை வைத்தலுடைய விதிகள், எப்படிப்பட்ட யாரை இணை வைத்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு நிகர்களை கற்பிப்பது என்பது இது மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு குற்றமாகும். அல்லாஹ் இப்படிப்பட்ட குற்றத்தை மனிதன் அவனுடைய மரணத்திற்கு முன்னால் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்றால் அல்லாஹ் அவனுக்காக நரக சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகின்றான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொண்டு நம்முடைய ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய வளர்ச்சி அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. மற்றும் ஷிர்க் மற்றும் இணை வைத்ததிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.